الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له أشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, வீடுகளிலிருந்து செவிமடுக்கக்கூடிய சகோதரிகளே, இன்றைய தினம் சூறதுத் தீன் என்கக்கூடிய நம் எல்லோருக்கும் பாடமான அந்த சூரத்தினுடைய தஃப்சீரை சுருக்கமாக பார்க்கலாம். இந்த அத்தியாயமும் மக்காவில் இறங்கியது. அல்லாஹு தாலா இந்த சூரத்திலே நான்கு விடயத்தின் மீது சத்தியம் பண்ணுகிறார். ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கிறது, நமக்கு தெரிஞ்ச விஷயம். நாங்கள் அல்லாஹ் அல்லாத வேறு யாரிலேயும் சத்தியம் பண்ணக்கூடாது. அல்லாஹ் அல்லாதவைகளின் மீது நாங்கள் சத்தியம் பண்ணினால் அது இணை வைத்தலாக மாறும். சத்தியம் என்பது அல்லாஹ்வின் மீதுதான் அமைய வேண்டும். ஆனால் அல்லாஹ்வை பொறுத்தவரை அவன் நாடியதன் மீது சத்தியம் பண்ணுவான். அல் குர்ஆனிலே அவ்வாறு அவன் படைத்த படைப்பினங்கள் மீது நிறைய இடங்களில் சத்தியம் பண்ணுறான். அல்லாஹ் ஒரு பொருளின் மீது சத்தியம் பண்ணுகிறான் என்றால் அதில் ஏதோ ஒரு தாத்பரியம் இருக்கும். சரி, இங்கே எதன் மீது சத்தியம் பண்ணுகிறான்? ஒத்தீனி, அத்தி மரத்தின் மீது சத்தியமாக, அத்திப்பழம். இந்த அத்திப்பழத்தை ஆயுர்வேதிக்கிலே அதில் நிறைய மருந்து இருக்கிறது. முதுகந்தண்டு வருத்தக்காரர்களுக்கும் அதை சாப்பிடுங்கள் என்று வைத்தியர்கள் கூறுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் அவர்கள் அந்த சமுதாயத்தில் உள்ள ஒரு பழம், அந்த பழத்தை அவர்கள் அந்த சமுதாயம் அதில் ஏதோ சில சிறப்புகள் இருக்கின்று கருதியதன் பின்னணியில் அவர்களோட உள்ளத்தோடு அந்த பழம் ஒரு நெருக்கத்தை பெற்றிருக்கிறது, அதுக்கு ஒரு மதிப்பு இருக்கிறது, மருத்துவ ரீதியாகவோ அல்லது ஏதோ ரீதியாக என்பதால் அல்லாஹ் அதன் மீது சத்தியம் பண்றான். ஒன்று. ரெண்டாவது எதன் மீது சத்தியம் பண்றான்? ஜெய்தூன், ஜெய்தூன் மரத்தின் மீது சத்தியமாக.
இன்றைக்கு சமுதாயத்திலே தெரிந்த ஒரு விடயமாக இருக்கிறது, ஜெய்தூன் எண்ணெய் என்பது உடலுக்கு ஆரோக்கியம், நோய்களுக்கு மருந்து என்கிறது என்று அறியப்பட்டோம். அப்ப அந்த பொருள் அல்லாஹ் படைச்ச ஒரு பொருள். ஆனால் அதில் ஒரு சிறப்பு இருப்பதால், அதில் பல பிரயோசனங்கள் இருப்பதால் அந்த ஜெய்தூனின் மீதும் அல்லாஹ் சத்தியம் பண்ணுகிறான். இந்த வேளையில் நான் ஒன்றை சுட்டிக்காட்ட வேண்டும். ஒரு ஹதீஸ் வருகிறது, குலு ஜெய்த வத்தஹினு பிஹி ஃபைன்னஹு மின் ஷஜரத்தி முபாரகா. இப்படி ஒரு ஹதீஸ் வருகிறது. என்னையாம், ஜெய்தூனுடைய அந்த எண்ணெயை சாப்பிடுங்கள், அதை தலைக்கு இடுங்கள், அது பரக்கத்தான மரத்திலிருந்தும் உள்ளது என்று வருகிறது. இதிலே இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் வரிசை எந்த அறிவிப்பாளர் வரிசையின் அடிப்படையில் சில இமாம்கள் இதை ஆதாரம் என்று சொன்னாலும் அதில் வரக்கூடிய ஒரு அறிவிப்பாளர் அவர் நம்பகமானவர் என்று உரிய தகுதியான இமாம்கள் சொல்லாததால் அந்த ஹதீதை சிலர் லைஃப் என்று சொல்கிறார்கள். ஆனால் மறு ஹதீஸ் லைஃபோ இல்லையோ, அந்த எண்ணெய் பரக்கத்தான எண்ணெய், அதை உடல் ஆரோக்கியம், பல நோய்களுக்கு பாவிக்கிறார்கள், அது நமக்கு தெரிஞ்ச விஷயம். சரி, மூணாவதாக அல்லாஹ் தூர் சீனீன் என்று சொல்கிறார். தூரி சீனீன், சீனின் பிரதேசத்தில் உள்ள மலையின் மீது சத்தியமாக. இந்த சீனீன் என்கிறது தூரி சீனீன், வேற ஒரு வசனத்தில் சீனா என்ற பெயரோடும் வருகிறது. இந்த சொல் சீனீன் அல்லது சீனா என்பது அரபு சொல் அல்ல, அந்த ஊரினுடைய பெயர். அந்த ஊரிலே அந்த தூர் என்ற மலை இருந்ததால் அந்த மலையின் மீது அல்லாஹ் சத்தியம் பண்ணார். ஏன் எவ்வளவு மலை இருக்குதானே, ரசூலுல்லாஹ் காலத்தில் இந்த உஹது மலை இருந்தது தானே, அப்ப உஹது மலையில சத்தியம் பண்ணிக்கலாம் தானே என்று ஒரு கேள்வி வரலாம். அதென்ன தூர் மலை? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு சம்பந்தப்பட்ட மலை. அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அந்த இடத்துக்கு வர செய்து அவர்களை அழைத்து அவர்களுக்கு தௌராத்தின் ஏடுகளை கொடுத்தான் என்கிற விடயங்கள் எல்லாம் குர்ஆனிலே வருகிறது. அந்த மலையோடு சம்பந்தப்படுத்தி பல வசனங்கள் வருகிறது. அந்த மலை எகிப்து பிரதேசத்தில் இருக்கிறது. எங்க இருக்கு? எகிப்திலே. அப்ப எனவே நபிகளாரை சுற்றி யூதர்கள் அன்று வாழ்ந்ததால், யூதர்கள் யாரு? மூசா அலைஹிஸ்ஸலாத்தை ஏற்றுக்கொண்ட சமுதாயம். அதன்படி அவர்கள் காலப்போக்கில் மாறிவிட்டார்கள். என்றாலும் மதீனாவை சுற்றியும் அவர்கள் வாழ்ந்ததால் அந்த யூதர்களையும் இஸ்லாத்தின் பக்கம் ஈர்க்கக்கூடிய விதத்திலே அவர்களோடு சம்பந்தப்பட்ட விடயங்களையும் அல்லாஹ் அங்கே சொல்கிறார். தூரி சீனீன், அந்த மலை மூசா அலைஹிஸ்ஸலாத்தின் வரலாறோடு பின்னி பிணைக்கப்பட்ட ஒரு மலை. எனவே அதற்கென்று ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது.
அல்லாஹு தாலா பனு இஸ்ரவேலர்களுக்கு அந்த வேதத்தை கொடுத்து அதை பின்பற்றுங்கள், எடுத்து நடவுங்கள் என்று சொன்னபோது பனு இஸ்ரவேலர்கள் கொஞ்சம் அடம் பிடித்தார்கள். அல்லாஹு தாலா அவர்களை அச்சமூட்டுறதுக்காக மலையை தூக்கி விட்டார். வரஃபஅனா ஃபௌகக்கும் தூர், மலை மேலே இருக்கி, மேகத்தை போன்று மலை மேலே. நீங்கள் அடிபணியவில்லை என்றால் மலைக்கு கீழாயிருவேன். இந்த மாதிரி அட்டகாசம் செஞ்ச கூட்டம் தானே யாரு? அந்த யூத சமுதாயம். நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய அல்லாஹ் கொடுத்த வேதத்தை அவரை ஏற்றுக்கொண்டாலும் எடுத்து நடக்க மாட்டோம் என்று கின்றார்கள். ஒரு கட்டத்தில் சொன்னார்கள், லன் நூமின லக ஹத்தா நரல்லாஹ ஜஹரத்தன். எப்படி என்றால், நீங்க போறையல், தூர்மலைக்கு போறையல், அல்லாஹ்விடமிருந்து செய்தி வந்து சொல்றையல், நாங்க அல்லாஹ்வை காணும் வரையில நாங்க ஈமான் கொள்ள மாட்டோம் என்றார்கள். அந்த ஆக்கள் இதுக்கு ஃபிரௌனுக்கிட்ட இருந்து காப்பாற்றி அந்த செங்கடலை கடந்து வந்து எவ்வளவோ அற்புதங்களை கண்ணால் பார்த்தவர்கள் இப்படியெல்லாம் சொன்னார்கள். சரி, அது வரலாறு பெருசாக இருக்கிறது. எனவே அந்த பனு இஸ்ரவேலோடு இந்த மலை சம்பந்தப்படுவதால் அதன் மீதும் சத்தியம் பண்றான். வஹாதல் பலதில் அமீன். நாலாவதாக காபத்துல்லா அமைந்துள்ள புனிதமான மக்கமா நகரத்தின் மீது சத்தியம் பண்றான். அல் அமீன், நம்பிக்கைக்குரியது. என்னது அப்படி என்றால், ஒருவன் தப்பு செஞ்சிட்டு தன்னை காத்துக்கொள்ள அபயம் தேடி மக்கமா நகரத்துக்குள் உள்பட்டால் அவனுக்கு பாதுகாப்பு. அதுக்குள்ள கொலை செய்யலாது, அங்க யுத்தம் செய்யலாது, அது பாதுகாப்பு வலயம், புனித பூமி. அதனால் அதற்கு அந்த ஊருக்கும் அமீன் என்று பெயர் வந்தது. இப்ப நாலு படைப்பினங்கள் மக்களுடைய உள்ளத்தில் இடம் புடைத்த இடம் பிடித்த ஒரு ஊர், ஒரு புனிதமான மலை, இரண்டு உணவுகள். இதன் மீது சத்தியம் பண்ணி அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி என்ன? லகது ஹலக்னல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம். சொல்ற செய்தி தான், நாங்கள் மனித இனத்தை மிக அழகான தோற்றத்தில் படைத்திருக்கிறோம். இப்ப உங்கள்கிட்ட கேட்க, நீ அழகா சந்திரன் அழகான், நீங்க என்ன சொல்லணும்? நான் தான் அழகு. உங்களுடைய மனைவி உங்களுடைய கண்ணுக்கு அழகு இல்லாம தெரியலாம் என்று வச்சுக்கொள்வோம், ரொம்ப அகோரமான தோற்றமா இருக்கு. ஆனா நீ சந்திரனை விட அழகானவள் என்று சொல்லலாமா இல்லையா? எங்க சொல்லலாம். ஏ அல்லாஹ் படைத்த படைப்புகளிலே மிக அழகான படைப்பு யாரு? மனுஷன் தான். அழகான உருவத்திலே, மிக அழகான உருவத்திலே அல்லாஹ் படைச்சிருக்கிறான். சந்திரன் லைட் கொடுக்குது, ஒரு வெளிச்சம் கொடுக்குது, இந்த பல்பு கொடுக்காப்புல. அதனால மனிதன் ஒரு பெண்ணை வர்ணிக்கிற போது அல்லது அழகானவர் வர்ணிக்கிற போது, ஆஹா இவர் சந்திரனை போன்றவர் என்றால் அந்த வர்ணனை சரியா? ஆ, அது ஒரு அறியாத வர்ணனை. அல்லாஹ்வுடைய பார்வையில் மனிதன் தான் மிக அழகானவன். அறிவாலும் ஆ ஏனைய மனிதனுக்குள்ள ஆற்றலால். சரி, அல்லாஹ் சொல்லிவிட்டு என்ன சொன்னார்? நாம் மனிதனை மிக அழகான தோற்றத்தில் படைத்தோம், ஆனால் பின்னர் அவர்களை கீழானவர்களில் மிக கீழான நிலையிலே நாங்கள் அவர்களை திருப்பி விட்டோம். ரொம்ப அடித்தளமான நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டு விட்டார்கள். ஏன்னா இதற்கு ரெண்டு விளக்கம் கொடுக்கிறார்கள். மிக கீழான நிலையில் அவர்களை மீட்டி விட்டோம் என்றால், ஒன்று இளம் பருவத்தில் அழகாக இருக்கிறான், பின்னர் அவன் வயதான நிலையில் தள்ளாடிய நிலைக்கு போய் எல்லாராலும் ஒதுக்கப்படுற நிலைக்கெல்லாம் அவன் போகின்றான் என்று ஒரு விளக்கம் கொடுக்கிறார்கள். ஆனால் அந்த விளக்கம் பொருத்தமாக தென்படவில்லை. ஏன் தென்படவில்லை என்றால், அதற்கு பின்னால் வரக்கூடிய வசனம் அதை சொல்கிறது. என்ன சொல்கிறார்? நாம் மிக கீழானவர் நிலையிலே அவர்களை மீட்டிவிட்டோம் என்று சொல்லிவிட்டு, இல்லல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத், ஈமான் கொண்டு, அதாவது அல்லாஹ்வை நம்ப வேண்டிய முறைப்படி நம்பி நல்லமல் செய்தவர்களை தவிர என்று தவிர என்று சொன்னார். அப்ப ஈமான் கொண்டு நல்லமல்கள் செய்கின்றவர்களை தவிர ஏனையவர்கள் எல்லாம் மிக கீழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள் என்றால், அப்ப அந்த கீழ்நிலை என்கிறது உலகத்தில் கிழவனாகிறான்ங்கிறத பற்றிய கருத்தா? அது வராது. உலகத்தில் கிழவனாகி அவர் அழகு போய் அவர் குருடாக இருந்து ஊமையனாக இருந்தாலும் அவர் அல்லாஹ்வை விசுவாசித்தவராக இருந்தால் அவர் யாரு? அல்லாஹ்விடத்தில் உயர்ந்தவர். அப்ப இங்க அல்லாஹ் ஈமான் கொண்டவர்கள் நல்ல செயல்களை செய்தவர்களை தவிர என்றால் மற்றவர்கள் தான் கீழ்நிலைக்கு போயிருக்கார்கள் என்றால் அப்ப அதில் கருத்து என்ன? நாம் மனிதனை இவ்வளவு அழகாக படைச்சி அறிவுபூர்வமான சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு உன்னதமான படைப்பாக படைத்து அவனுக்கு எழுத கற்றுக் கொடுத்து பயான் பயான் ஒரு விடயத்தை அடுத்தவருக்கு வழங்கப்படுத்த கற்றுக் கொடுத்து எல்லாம் செய்திருக்க, அந்த மனிதன் தன்னுடைய புத்தியையும் பாவித்து படைத்த ரப்பை விசுவாசிக்காமல் போனதால் அவனை நரகவாதியாக ஆக்கிவிட்டோம். மறுமையில் கீழ்நிலைக்கு அவனை தள்ளிவிட்டோம். உன்னதமான படைப்பான மனிதன் ரொம்ப கீழ்நிலைக்கு போய்விட்டான். இதான் அங்கே சொல்லப்படுகிறது. இதுக்கு சார்பாக இன்னும் நிறைய வசனங்கள் இருக்கிறது. லகது, அதாவது ஒரு வசனத்தை சொன்னான், தரனாலி ஜஹன்னம, நரகத்துக்கண்டே நாம் அதிகமான மனிதர்களை படைத்திருக்கிறோம். அப்படி என்றால் அதிகமான மனிதர்கள் நரகத்துக்கு போகிறார்கள். லஹும் குலூபுன் லா யஃப்கஹூன பிஹா, ஆனால் அவர்களுக்கு உள்ளங்கள் இருக்கிறது, சிந்திக்காம இருக்கிறார்கள்.
கண்ணை கொடுத்திருக்கிறோம், ஆனால் அதை சரியானதை பார்க்காமல் இருக்கிறான். கண்ணால் பார்த்து படிப்பினை பெற்று ரப்பை புரிந்து பயந்து நடக்காமல் இருக்கிறார்கள். உள்ளத்தை கொடுத்தோம், கண்ணை கொடுத்தோம், காதை கொடுத்தோம் அல்லாஹ் அடுக்கிறான். அதனால் அவர்கள் நரகவாதி ஆகிவிட்டார்கள் சொல்லிவிட்டு அல்லாஹ் என்ன சொல்லலாம் தெரியுமா? உலாயிக்க கல்லானா, அவர்கள் ஆடு மாடு ஒட்டகையை போன்ற மிருக இனத்தை போன்றவர்கள் என்று சொல்றான். சொல்லிவிட்டு அதற்கப்பால் சொல்கிறான், ஆஹா, அதற்கும் அப்பால் ஒரு படி கீழே, பல்ஹும் அவல், அதை விட கேவலமான நிலையில் இருக்கிறான். மிக வழிகட்டவனாக வழி தவறியனா போய்த்தான் மனுஷன். இந்த அஸ்வல சாபிலீன் என்று அல்லாஹ் சொன்னானே, கீழானவர்களிலே மிக கீழானவனாக மனிதன் ஆகிவிட்டான் என்றதை அதனுடைய விளக்கம் இந்த வசனத்தில் சொல்லப்படுகிறது. மிக ஆடு மாடை விட மோசமான ஒரு படைப்பினமாக அவன் ஆகிவிட்டான். ஏன்? ஆடு மாடுக்கு மறுமை நாளையில நரகம் கிடையாது. ஆனா மனுஷன் கீழ்நிலையில் ஆகிவிட்டால், படைத்தவனை விசுவாசிக்காமல் நல்லமல் செய்யாமல் ஆகினால் கடைசி அவன் நரகம் போக வேண்டியிருக்கும். ஆனால் தான் ஆக உயர்ந்தவனாக இந்த உலகத்திலே நான் படைத்தது, அழகான தோற்றத்தில் படைத்தது மனித இனம், அதுதான் மறுமை நாளையில் மிக கீழ்நிலைக்கு போகின்றது. ஆனால் மனிதா, நீ சிந்தித்து அல்லாஹ்வை விசுவாசித்து உன்னை படைத்த அந்த அழகிய தோற்றத்திற்கு ஏற்ப நீ நடந்து கொள், மறுமையில் நஷ்டமடையாதே என்கக்கூடிய வகையிலான ஒரு அட்வைஸாக இது இருக்கிறது. எனவேதான் அல்லாஹ் சொல்லான், ஃபலஹும் அஜுருன் கைரு மம்னூன். இப்படி எவர்கள் உலகத்திலே அழகாக படைத்திருந்தும் அவர்கள் ஈமான் கொண்டு நல்லமல் செய்தார்களோ அவர்களுக்கு கணக்கில்லாத கூலி இருக்கிறது. அது என்னென்று நமக்கு தெரியும், சொர்க்கலோகம் இன்பம். அதற்கு பின் அல்லாஹ் ஒரு கேள்வி கேட்கான். என்ன கேள்வி? கீழானவனின் கீழானவன ஆனானே இந்த மனுஷன், அவனை பார்த்து கேட்கிறான், ஃபமா யுகத்திபுக பஅது பித்தீன். இதற்கு பின்னரும் இந்த மார்க்கத்தை, மறுமையை, கூலி கொடுக்கின்ற நாளை ஏன் பொய்ப்பிக்கிறாய்? நீ உன்னை பொய்ப்பிக்கிற அளவுக்கு உன்னை தள்ளியது என்ன? மனிதா, உனக்கு மிக பெரும் சிந்தனையை தந்திருந்தேன், மிக அழகான உருவத்தில் படைத்திருந்தேன், உன்னை விட ஒன்றை நான் படைக்கவில்லை அழகாக, உன்னை சுற்றி எவ்வளவு அத்தாட்சிகள், இதற்கு பின்னும் நீ நிராகரிக்கிறீ, நீ ஏன் மார்க்கத்தை பொய்ப்பித்த ஒரு பொய்யனாக மாறுகிறாய் என்ற மாதிரி அல்லாஹ் கேள்வி கேட்கிறான். ஃபமா யுகத்திபுக பஅது பித்தீன், ஏன் இவ்வாறு பொய்ப்பித்து கீழ்நிலைக்கு ஆகிவிட்டாய்? அலைஸல்லாஹு. கடைசியா மனிதர்கள் இந்த சூரத்திலே இரு இரு தரப்பினராக பிரிக்கப்பட்டு விட்டார்கள். ஒன்று ஈமான் கொண்டு நல்லமல் செய்கிறவர்கள், இன்னொன்று அல்லாஹ்வை விசுவாசிக்காமல் அல்லாஹ்வை பொய்ப்பித்து மறுமையை நிராகரித்து வாழ்ந்தவர்கள். ரெண்டு சாராகிவிட்டார்கள். இவர்களுக்கு பலகும் அஜுருன் கயிறு மம்னூன், கணக்கில்லாத கூலி அல்லாஹ் கொடுக்கிறான். எவர்கள்?
பொய்ப்பித்து விட்டார்களோ அவர்களுக்கும் கூலி கொடுக்க வேண்டும் அல்லவா? ஆனால் அல்லாஹ் சொல்லான், அலைஸல்லாஹு பிஅஹ்கமில் ஹாக்கிமீன், தீர்ப்பு வழங்குபவர்களெல்லாம் மிக பெரும் தீர்ப்பாளனாக அல்லாஹ் இல்லையா என்று கேட்கிறான். என்ன, எத்தனையோ தீர்ப்பு ஜட்ஜ்மார் இருக்கிறார்கள், இந்த ஜட்ஜ்மார்களுக்கெல்லாம் பெரிய ஜட்ஜாக அல்லாஹ் இல்லையா என்று கேள்வியோடு முடிக்கிறான். ஏ, அந்த அல்லாஹ் தீர்ப்பு வழங்குவான், நியாயமான தீர்ப்பு வழங்குவான், மிக நேர்த்தியான தீர்ப்பு வழங்குவான். உன்னை அழகாக படைத்தோம், நீ சிந்தித்து பார். ஆனால் அல்லாஹ் சொல்லான் ஒரு வசனத்தில், ஒஃபி அம்புசிக்கும் அஃபலா துப்சிரூன். எவ்வளவு அழகாக கேட்கிறார், உங்களை நீங்கள் சிந்தித்து பார்க்க கூடாதா என்று கேட்கிறான். கேள்வி எழுப்புறாங்க. உன்னை நீ சிந்திச்சு பார், உன்னை யதார்த்தம் புரியும். உன்னையும் உன்னை சுற்றி இருக்கிற எல்லா வஸ்துகளின் செயற்பாட்டையும் சிந்தித்தால் அப்போது விளங்கும் உன்னை படைத்த ரப்பின் மகிமை, நீ யார் என்பதை புரிவாய். உனக்கு அல்லாஹ்வுக்கு முழுமையாக அடிபணிகிற ஒரு தன்மை வரும். ஏன், நீதான் மிக சிறந்த படைப்பாக இருக்கிறாய். எனவே அவ்வாறு நீ சிந்திக்கலையா? உனக்கு என்னையெல்லாம் தந்தேன், உனக்கு எத்தனை உணவை தந்தேன், உனக்கு எத்தனை பொருளை தந்தேன், அதை தந்தேன், இதை தந்தேன் என்று வேற வசனங்களில் சொல்லான். எல்லாம் தந்தும் நீ என்னை விசுவாசிக்காமல் இந்த உலகத்திலே நான் தந்ததை எல்லாம் அனுபவித்துக் கொண்டு நீ என்னை நிராகரித்து வாழ்ந்ததால் நான் நியாயமாக தீர்ப்பு வழங்குவேன். இங்கே ஈமான் கொண்டவர்களுக்கு கணக்கில்லாத சொர்க்கம் என்றால் நிராகரித்து வாழ்ந்தவர்களுக்கு நரகலோகம் இருக்கிறது என்பதை அல்லாஹ் அவரிடத்தில் சொல்லாமல் சொல்லி முடிக்கிறான். எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த சூரத் ஒரு சிந்தனையை தூண்டி நான் அல்லாஹ்வுக்கு நன்றியுள்ள ஒரு அடியானாக அவனை விசுவாசித்து அவனுடைய கட்டளைப்படி வாழ்வதற்கு என்னை சிந்திக்க தூண்டக்கூடிய ஒரு சூறாவாக இந்த சூரத் இருக்கிறது. எனவே நாங்கள் அந்த மறுமை நாளையில் மிக நீதமாக தீர்ப்பு வழங்கக்கூடிய அந்த தீர்ப்பு நாளையில் அவனுடைய தீர்ப்பு மிக நேர்த்தியாக இருக்கும். அந்த நேர்த்தியான தீர்ப்பில் எவர்களுக்கு மகத்தான கூலி கொடுக்கப்படுகிறதோ அந்த கூட்டத்தில் நாம் சேர்ந்து கொள்வதற்கு எங்களை நாங்கள் எங்களின் வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்த கூட்டத்தில் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை கடத்தினால் அல்லாஹ்வின் தீர்ப்பு நீதமாக இருக்கும். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும், நரகம் போக வேண்டி ஏற்படும். அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாப்பானாக. எங்களை அவனை உண்மையாக விசுவாசித்து அவனுக்கு எல்லா நிலையிலும் கட்டுப்படக்கூடிய நல்ல அடியார்கள் கூட்டத்தில் சேர்த்தல்வானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.